மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்பராசிக்கு வருகிறார் மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது அவ்வாறு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்து வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான மகர ராசி நேயர்களே, உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் கொண்டது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எல்லாரும் ஒரு முறை சிந்திக்கிறாங்கன்னா நீங்கள் நூறு முறை சிந்திப்பீங்க. செயலாற்றுறதும் விரைவில் செயலாற்றுவீங்க. ஆனால் உங்களை எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, சோம்பேறி அப்படிம்பாங்க. நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கிறதுனால உங்களோட முடிவு காலதாமதமாக எடுக்கப்படுறதுனால பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக உண்டு. இதுவரை உங்கள் ராசியில் ஜென்ம ராசியாக இருந்து நாலா புறத்திலிருந்து குழப்பம் தடுமாற்றம் கொடுத்தாரு. எந்த வேலையும் முழுமையாக செய்ய விடாம உங்களை பைத்தியக்காரனாக ஆக்கி திண்டாட விட்டுக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு மணி இருபது நிமிஷத்துக்கு மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு பெயர்றாரு. இவர் பெயர்றது அப்படின்றது நல்லதா? நல்லது. உங்கள் ராசியை விட்டு பாதச்சனியாக அமர்ந்து பலன் தரப்போறாரு. உங்கள் ராசிநாதனாக சனி பகவான் ஆட்சி பெற்று வலுவாக அமர்வதால் இதுவரையிலும் பணத்தில் இருந்த முடைக தீர்ந்து பணம் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. உங்களுடைய மனசு அலை பாஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அமைதி ஆயிடுச்சு. இதுவரையிலும் உங்களை கண்டும் காணாமலும் போன உற்றார் உறவினர், தாய் தகப்பன், ஃப்ரெண்டு எல்லாரும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். இனி இவங்க வந்து உங்கள்கிட்ட வலிய வலிய வந்து பேசுவாங்க. இதுவரையிலும் மனசில் இருந்த இனம் புரியாத பயம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு, அஜீரண கோளாறு இருந்துட்டு இருந்துச்சு, கால் மூட்டு வலி இருந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாம் இப்போ சீராகக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் தூக்கம்ன்றதே இல்லாமல் இருந்துச்சு, சோர்வும் அயர்வும் இருந்துச்சு. இந்த காலகட்டங்களில் எளிய உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கன்னாக்க எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வாய்ப்புகள். இந்த காலகட்டங்களில் பெரிய நோய் இருக்கிறதாவே நினச்சிக்கிட்டு பிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அது எல்லாம் விலகக்கூடிய காலகட்டங்கள். சக்கரை நோய், இரத்த அழுத்தம் அவ்வாறு அப்பப்போ பரிசீலித்துக் கொள்வது நல்லது. உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை இப்போ தான் உணர்வீங்க. குடும்பத்தில் இனி மகிழ்ச்சி தங்கும். வெளிப்படையாக பேசுறதுன்னு நினச்சி யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. முடிந்தவரை அடுத்தவர்களை தலையிடாமல் இருப்பது நல்லது. யாருக்கும் சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். கண்ணில் கோளாறு, பல்வலி வந்து நீங்கும். காலில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நெருங்கின உறவர்களாலையும் நண்பர்களாலையும் அதிக உரிமை எடுத்து பேசாதீங்க. அதுவே உங்களுக்கு வில்லங்கமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வழக்கில் அலட்சிய போக்கு வேண்டாம். தேவைப்பட்டால் வழக்கறிஞரை மாற்றிருங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பெரும் அலைச்சலை கொடுத்து மண்டை உடைச்சலை கொடுக்கும். முடியும் வர பொது போக்குவரத்தில் போங்க. சாலை விபத்துக்கள், கண்டங்கள் இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெரும்பாலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துங்க. பஸ்ஸு, ட்ரெயின், பிளேனு இதை மாதிரி பயன்படுத்துங்க. சொந்த வண்டியில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக போங்க. பிள்ளைங்களோட போக்கில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பார்வை உண்டு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இந்த பார்வையினால் உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. நாலாம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். சில காரியங்களில் போராடி முடிக்க வேண்டி வரும். திடீர் பயணங்கள் திடுதிப்புன்னு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொட்டும். சனி பகவான் உங்களோட எட்டாம் வீட்டை பார்ப்பதனால உடல் நலத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பர்களோட அன்பு தொல்லை அதிகரிக்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது புலம்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களின் லாப வீட்டை சனி பகவான் பார்ப்பதனால திடீர் பண வரவு உண்டாகும். ஷேர் மூலம் பணம் வரும். வீடு, மன, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். நீங்கள் சரியாக மதிப்பு இல்லை என்று சொன்னப்பட்ட மூத்த சகோதரங்க இந்த காலகட்டங்களில் உங்களை மதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவானினோட அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் இக்காலகட்டங்களில் பணவரவு அதிகரிக்கும். மகளின் திருமணத்தை ஊரே மெச்சும்படி நடத்தி முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். ஆனால் செவ்வாய் பாதகாதிபதியாகவும் வர்றதுனால அடிவயிற்றில் வலி, முதுகுத்தண்டு மற்றும் முழங்கால் வலி வந்து நீங்கும். அசைவ கார உணவுகளை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் மிக சிறந்தது. வண்டி வாகனங்களில் கண்டம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக செல்வது நல்லது. இதை தவிர சனி பகவானானவர் ராகுவோடைய நட்சத்திரத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களில் பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாடாளும் மந்திரிமார்கள்னாலையும் எம்எல்ஏமார்களாலும் வார்டு கவுன்சிலர்னாலையும் உதவி உண்டு. சிலர் இடவசதி உண்ட காற்றோட்டம் உண்ட குடிநீர் வசதி உள்ள வீட்டுக்கு மாறுவீங்க. வழக்கால இதுவரையும் இருந்த நெருக்கடி நீங்கும். எலக்ட்ரானிக் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு புது புது பதவி உயர்வு கிடைக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் தைரியம் கூடும். கல்வியாளர்கள் அறிஞர்களுடைய நட்பு கிடைக்கும். புது முயற்சிகளாகவும் வெற்றியில் முடியும். கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரினால நல்ல அந்யோன்யம் உண்பட்டு திடீர் பணவரவு ஏற்படும். உறவினர்கள் வீட்டுகளுக்கு விசேஷங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். திடீர் பயணங்கள்னால அலைச்சிகள் செலவுகளும் வந்து போகும். யாருக்கும் பணம் கொடுக்கறது, நகை கொடுக்கறது, ஒப்புதல் வாக்கு கொடுக்கறது, வாக்கும்போது வாக்கு வாக்குவாதம் இதெல்லாத்தையும் தவிர்த்துட்டீங்கன்னாக்கா பிரச்சனைகள் இல்லை. இல்லத்தரசிங்களாக இருந்தீங்கன்னாக்கா எப்போதும் அலுத்து கொண்ட கணவர் இனி உங்கள் கூட அன்பாக பேசுவார், கோவப்பட தான் செய்வார். அவரோட வருமானமும் உயரும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு வேலை பளு குறையும், சம்பளம் உயரும், பிள்ளைகளோட பேச நேரம் கிடைக்கும். அப்போ இந்த வேலை செய்கிற பெண்களுக்கு திடீர் பண வரவும் திடீர் பயிர் வரவும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து வந்த போட்டியாளர்களை சமாளிக்க முடியாமல் திணறினீங்க. இனி அவர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் உங்கள் அணுகுமுறையை மாற்றுவீங்க. புதிய முதலீடுகள் செய்து அதன் மூலியமா லாபம் பெறுவீங்க. வானொலி தொலைக்காட்சி விளம்பரங்கள் மூலியமா உங்கள் தொழிலை விரிவுபடுத்திடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி ஏற்படும். பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். வேலையாட்கள் இனி அடிக்கடி லீவு போட்டு உங்களை டென்ஷன் ஏற்ற மாட்டாங்க. கடையை விரிவாக்கி நவீனமயமாக்குவீங்க. தள்ளி போன பெரிய நிறுவனங்கள் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஹோட்டல், இரும்பு, ஸ்பெக்குலேஷன் வகைகள் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் போகிற பங்குதாரர்கள் உங்கள் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க.
வேலைக்கு போகிறவங்களா இருந்தாக்க இதுவரையிலும் நிலையற்ற சூழல் நினைவுது. இது இனி அதிக சம்பளத்துடன் புது வேலை கிடைக்கும். உங்களை கழைக்கு பிறந்த அதிகாரிங்க இனி மனம் மாறி நல்லதுக்கு வந்துடுவாங்க. உங்களுடைய புதிய அதிகாரிகள் சேர்ந்து அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீதிமன்றத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய அலுவலகத்தில் வீணான பேச்சை குறைங்க. சக ஊழியர் கூட வாதம் விதாண்டவாதம் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே நஷ்டங்களில் முடியும். திடீர் பதவி உயர்வும் திடீர் பண வரவும் கிடைக்குமா? கிடைக்கும். இழந்த சலுகைகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கம்ப்யூட்டரில் உள்ளவங்களுக்கு திடீர் பண வரவும் திடீர் பயண வரவும் இருக்கும். வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சிகள் ஜெயமாகும். இந்த சனி பகவானுடைய மாற்றம் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் செலவினங்களை தந்தாலும் உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. இதில் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் பிரச்சனையாக உள்ளவங்க சென்னைக்கு அருகில் பல்லாவரம் அருகில் பொழிச்சலூரில் அறிவாளிக்கும் வட திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவானை கண்டு வணங்கிட்டு அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிங்கன்னா பிரச்சனை விலகும். அப்படி போக முடியாது அப்படின்றவங்க அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்திட்டு வாங்க, வர பிரச்சனை விலகும். அதுவும் முடியல அப்படின்னாக்கா நான் சொல்கிற காயத்ரியை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறில் ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத் இந்த காயத்ரியை டெய்லியே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விளக்கும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.